அனைவருக்கும் மாலை வணக்கம். செவ்வாழை கனிஞ்ச வாழைப்பழம் நான் ஒரு 10 வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. அப்படியே நாட்டு சர்க்கரை, டீ தூள், பெருங்காயத்தூள், வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க, கட்டிகள் இல்லாமல். அப்படியே அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. டீ தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன். எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறமா வாழைப்பழத்தோலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் போட்டுடுங்க. அப்படியே ஒரு ஆப்பிள் ஒன்று எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக அதையும் நறுக்கி அதிலே போட்டுடுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சேர்ந்துடணும் ஒன்றோட ஒன்று. இதில் விட்டமின்ஸ், எல்லா விட்டமின்ஸ் இருக்குது. நம்ம செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்படியே நான் காஃபி தூள், காஃபி போட்டு வச்சுருந்த காஃபி தூள் சர்க்கரை இல்லாதது அதையும் கலந்துட்டேங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிழல் பாங்கான இடங்கள்ல மூடி வச்சுருங்க. ஒரு வாரம் கழித்து எப்படி இருக்காங்க பாருங்கள். நொதித்திறனோட நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்படியே நல்லா கலக்கிட்டு நான் இந்த வாழைப்பழத்தூள், ஆப்பிள் தூள் எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துட்டேங்க. வெறும் தண்ணியை மட்டும் எல்லாத்தையும் எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம மாடிக்கு தூக்கிட்டு போகணுன்றதுனால மேலே போயிட்டு 1:10 ரேஷியோவில் கொடுக்க போகிறேங்க நான். இது செடிகளுடைய வளர்ச்சியை தூண்டும். இப்போ மழைக்காலன்றதால ஃபங்கஸ் வராமல் இருக்க தடுக்கும். ஏன்னா நம்ம இப்போ நல்ல வெயில் அடிக்குது. மழைக்காலங்களில் நீர் உரங்கள் கொடுக்கக்கூடாது. ஆனால் நம்ம கிளைமேட் இப்போது நல்ல வெயிலையும் நல்ல மழையும் தாங்கி வருது. அப்படியே அந்த வாழைப்பழத்தோல், நம்ம ஆப்பிள் தூள் எல்லாமே ஊற வச்ச அத்தனையும் நான் பள்ளம் நோண்டி செடிக்கு வேர் பாதிக்காமல் வேருக்கு பக்கத்தில் போட்டு மூடி வச்சுட்டேங்க. நீங்களும் ட்ரை பண்ண.
இந்த நேரத்தில் கொடுக்கறதுனால செடிகளுடைய வளர்ச்சிகள் வந்து ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். காரணம், நான் எல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ண விட்டிருந்த செடிகள் நல்லா தளிர் வர நேரத்தில் நம்ம இந்த உரங்கள் கொடுக்கும்பொழுது பூக்கள் பெருசாகவும் நிறைய பூக்களும் பழங்களும் காய்கறியும் கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு நல்ல உரங்கள் சொல்லலாம். வெயில் அடித்தா மட்டும் கொடுங்க, தொடர்ந்து மழை பெய்யும் பொழுது கொடுக்காதீங்க. சென்னையில் 2 நாள் நல்ல வெயில் அடிக்குது, 2 நாள் மழை பெய்யுது. அதனால நான் தைரியமாக கொடுக்குறேன். நீங்கள் அந்த மாதிரி கிளைமேட் இருந்தால் கொடுக்கலாம். வெயில் அடிக்காத நேரத்துங்களில் மழை பெய்யும் போது இந்த உரங்கள் கொடுக்க வேண்டாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.